வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் குடிமக்களின் பணத்தில் மேயரின் ஆடைகள் 35,000 யூரோ சர்ச்சை. இஸ்ரேலிய சிறையில் இருந்த 9 சுவிஸ் காசா ஆர்வலர்கள் துருக்கிக்கு நாடு கடத்தல். இங்கிலாந்தில் பள்ளிவாசலுக்கு தீ வைப்பு. சீனா ரஷ்யாவுக்கு உதவுகிறது குற்றம் சாட்டிய உக்ரைன். தடை செய்யப்பட்ட அமைப்புக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டம், பிரிட்டன் அரசு எச்சரிக்கை. ரஷ்யாவின் ராட்சத தாக்குதல், உச்சக்கட்ட தயார் நிலையில் வான் பாதுகாப்பு படைகள். வானில் பறந்த மர்ம பலூன்கள், லிதுவேனியா விமான நிலையம் மூடல், விமானங்கள் ரத்து, பயணிகள் அவதி. அணுவாயுத ஒப்பந்தம், ரஷ்ய அதிபர் புட்டினின் முடிவுக்கு ட்ரம்ப் வரவேற்பு. இனி விரிவான செய்திகள். பிரான்சில் குடிமக்களின் பணத்தில் மேயரின் ஆடைகள் 35,000 யூரோ சர்ச்சை. பாரிஸின் 8ஆம் வட்டார மேயர் ஜீன் த ஓடே தனது ஆடைகள் வாங்க 35,000 யூரோ செலவழித்ததை வெளிப்படையாக ஒப்புக்கொண்டுள்ளார். ஒவ்வொரு மேயருக்கும் 990 யூரோக்கள் செலவு தொகை ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த தொகையை நன்றாகவும் அழகாகவும் இருக்க உடைகள் வாங்க பயன்படுத்தியதாகவும் கூறியுள்ளார். 2023ஆம் ஆண்டு டிசம்பரில் மட்டும் 7,000 யூரோக்கள் செலவழித்ததாகவும் பெரும்பாலும் உயர்தர பிராண்டுகளில் வாங்கியதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த உரையாடல் பெரும் விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. குடிமக்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன் என அவர் கூறியதும் வரி விதிப்பை தன் ஆடைகள் வாங்க பயன்படுத்தியதை நியாயப்படுத்த முயன்றதாக கருதப்பட்டது. அதே சமயம் குறைந்த வருமான பெறும் மக்கள் கோபம் அடையலாம் என ஒப்புக்கொண்டுள்ளார். ஆனால் தன்னுடைய சிறப்புரிமைகளை நீக்குவதற்கு ஆதரவாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இது குழப்பத்தை மேலும் அதிகரித்துள்ளது. இவரது கருத்துக்கள் ஒரு பாம்பை தன்னை தானே கடிக்கும் நிலைதான். இஸ்ரேலிய சிறையில் இருந்த 9 சுவிஸ் காசா ஆர்வலர்கள் துருக்கிக்கு நாடு கடத்தல். கிட்சியோட்டில் உள்ள இஸ்ரேலிய சிறையில் இருந்த காசா ஆர்வலர்களில் 9 பேர் நாடு கடத்தப்பட்டதை தொடர்ந்து சனிக்கிழமை விமானம் மூலம் ஸ்தான்புல்லில் தரையிறங்கினர். காசா உதவிப்படையில் பங்கேற்றவர்கள் சுவிட்சர்லாந்துக்கு திரும்புவதற்கு சுவிஸ் துணை தூதரகத்தின் ஒரு குழு உதவியது. வெள்ளிக்கிழமை மாலை சுவிஸ் வெளியுறவு அமைச்சு, இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சு மற்றும் பெர்னில் உள்ள இஸ்ரேலிய தூதரகத்தில் அதிகாரப்பூர்வமாக தலையிட்டது. கிட்சியோட் தடுப்பு மையத்தில் இன்னும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 10 சுவிஸ் நாட்டினரை விரைவாகவும் தடையின்றி விடுவிக்கவும் அழைப்பு விடுத்துள்ளது. டெல் அவிவில் உள்ள சுவிஸ் தூதரகம் சுவிஸ் நாட்டினருக்கு தூதரக பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக மற்றுமொரு பயணத்தை திட்டமிட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இங்கிலாந்தில் பள்ளிவாசலுக்கு தீ வைப்பு. இங்கிலாந்தில் ஒரு பள்ளிவாசலுக்கு தீ வைக்கப்பட்டது. சம்பவம் கடந்த சனிக்கிழமை இரவு நடந்தது. அவசர கால குழுக்கள் பள்ளிவாசலுக்கு விரைந்தன. அது வெறுப்பு காரணமாக நிகழ்த்தப்பட்ட குற்றம் என்ற கோணத்தில் காவல்துறை விசாரணை நடத்துகிறது. தீ வைத்தவர்கள் பள்ளிவாசலின் நுழைவாயிலில் படிகளிலும் வெளியே நிறுத்தப்பட்டிருந்த காரிலும் பெட்ரோலை ஊற்றி பற்ற வைத்ததாக சொல்லப்பட்டது. கண்காணிப்பு கேமரா காட்சியில் முகமூடி அணிந்த இருவர் காணப்பட்டனர். சம்பவத்தின் போது 60 வயது மதிக்கத்தக்க இருவர் பள்ளிவாசலுக்கு உள்ளே இருந்தனர். புகை சூழ்ந்ததும் அவர்கள் அங்கிருந்து வெளியேறினர். யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. சந்தேக நபர்களுக்கும் உள்ளே இருந்த இருவருக்கும் முன் அறிமுகம் இருக்கிறதா என்று தெரியவில்லை. அண்மையில் இங்கிலாந்தில் சமயம் சார்ந்த வெறுப்பு குற்றங்களின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. சீனா ரஷ்யாவுக்கு உதவுகிறது குற்றம் சாட்டிய உக்ரைன். உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவுக்கு சீனா உதவுவதாக கீவ் குற்றம் சாட்டியுள்ளது. சீன ரஷ்ய உளவுத்துறையுடன் துணைக்கோள தகவல்களை பகிர்ந்துள்ளதாக அது கூறியது. ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் இடையே உயர்நிலை ஒத்துழைப்பு இருப்பதற்கான ஆதாரம் உள்ளதாக உக்ரைனிய உளவுத்துறை அதிகாரி ஓலே அலெக்சாண்ட்ரோவ் கூறியுள்ளார். உக்ரைனில் உள்ள இலக்குகளை அடையாளம் காணவும் ஆராயவும் அவ்விரு நாடுகளும் துணைக்கோளங்களை பயன்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். சீனா ரஷ்யாவுக்கு ஆயுதங்களையும் வெடிபொருட்களையும் வழங்கி வருவதாக இந்த ஆண்டின் தொடக்கத்தில் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி கூறியிருந்தார். சீனா ரஷ்யாவில் ஆயுதங்களை தயாரிப்பதற்கான ஆதாரமும் தமது அரசாங்கத்திடம் இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். இதற்கிடையே ரஷ்ய உக்ரைன் போரில் தனக்கு நேரடி தொடர்பு இருப்பதாக கூறப்பட்டதை பெய்ஜிங் தொடர்ந்து மறுத்து வருகிறது. தடை செய்யப்பட்ட அமைப்புக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டம், பிரிட்டன் அரசு எச்சரிக்கை. பிரிட்டனில் தடை செய்யப்பட்ட பாலஸ்தீன ஆக்ஷன் அமைப்புக்கு ஆதரவாக நடைபெற்ற ஆர்ப்பாட்டங்களை கட்டுப்படுத்த அதிக அதிகாரம் தேவைப்படும் என அந்நாட்டு அரசு எச்சரித்துள்ளது. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக மத்திய லண்டனில் சனிக்கிழமை நடைபெற்ற பேரணியில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். இதில் 488 பேர் கைது செய்யப்பட்டனர். இதுவரை இந்த அமைப்புடன் தொடர்புடையதாக கருதி 2000த்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் 130 பேர் மீது பயங்கரவாத குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. உள்துறை அமைச்சர் ஷபானா மஹ்மூத் கூறுகையில், ஆர்ப்பாட்ட உரிமையும் மக்களின் பாதுகாப்பும் சமநிலையில் இருக்க வேண்டும். தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டங்கள் சில மத குழுக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது என தெரிவித்தார். முந்தைய வாரத்தில் மான்செஸ்டரில் நடந்த தாக்குதலில் 2 யூதர்கள் உயிரிழந்ததை தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்களில் பங்கேற்க வேண்டாம் என அரசும் காவல்துறையும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியிருந்தது.
ரஷ்யாவின் ராட்சத தாக்குதல், உச்சக்கட்ட தயார் நிலையில் வான் பாதுகாப்பு படைகள். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் அதிரடியான ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்கள் அண்டை நாடான போலந்து நாட்டை உச்சக்கட்ட பதற்றத்தில் ஆழ்த்தியுள்ளது. நேட்டோ உறுப்பு நாடான போலந்து ரஷ்ய தாக்குதலின் விளைவுகள் தங்கள் வான்வெளியில் நுழைவதை தடுக்க தனது வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் போர் விமானங்களையும் அவசரமாக உச்சக்கட்ட தயார் நிலைக்கு கொண்டு வந்துள்ளது. லிவிவ் பிராந்தியத்தை குறிவைத்து பாரிய தாக்குதலை நடத்தியது. இந்த இடம் போலந்து எல்லைக்கு மிக அருகில் உள்ளது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக போலந்தும் அதன் நட்பு நாடுகளும் தங்கள் வான்வெளியில் போர் விமானங்களை பறக்கவிட்டு கண்காணிப்பை தீவிரப்படுத்தின. கடந்த காலங்களில் ரஷ்ய ட்ரோன்கள் போலந்து வான்வெளியில் அத்துமீறி நுழைந்த சம்பவங்கள் நடந்த நிலையில் இந்த திடீர் வான் பாதுகாப்பு படைகளின் நகர்வு போரானது எந்நேரமும் நேட்டோ நாடுகளுக்குள் பரவி விடலாம் என்ற உலகளாவிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. எங்கள் நாட்டு மக்களையும் வான்வெளியையும் பாதுகாக்க தரைவழி வான் பாதுகாப்பு மற்றும் ரேடார் கண்காணிப்பு அமைப்புகள் உச்சக்கட்ட தயார் நிலைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. வானில் பறந்த மர்ம பலூன்கள், லிதுவேனியா விமான நிலையம் மூடல், விமானங்கள் ரத்து, பயணிகள் அவதி. லிதுவேனியாவின் வான்பரப்பில் மர்மமான வெப்பக்காற்று பலூன்கள் பறந்ததை தொடர்ந்து வில்னியஸ் விமான நிலையத்தின் போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. சமீபத்திய வாரங்களாக கோபன்ஹேகன், முனிச் போன்ற ஐரோப்பிய நகரங்களில் மர்ம ட்ரோன்கள் பறந்ததால் விமான போக்குவரத்து அடிக்கடி பாதிக்கப்பட்டு வருகிறது. சில வாரங்களுக்கு முன்பு கூட வில்னியஸ் விமான நிலையத்தில் சந்தேகத்துக்கிடமான ட்ரோன் செயல்பாட்டால் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. வில்னியஸ் விமான நிலையத்தின் வான்பரப்பில் நேற்றிரவு வெப்பக்காற்று பலூன்கள் பறந்ததாக தகவல்கள் கிடைத்ததைத் தொடர்ந்து விமான போக்குவரத்து உடனடியாக நிறுத்தப்பட்டது. விமான நிலையத்தை நோக்கி பலூன்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக விமான நிலைய நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அணுவாயுத ஒப்பந்தம், ரஷ்ய அதிபர் புட்டினின் முடிவுக்கு ட்ரம்ப் வரவேற்பு. அணுவாயுத ஒப்பந்த விவகாரத்தில் ரஷ்ய அதிபர் புட்டினின் முடிவுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வரவேற்பு தெரிவித்துள்ளார். அமெரிக்கா மற்றும் ரஷ்யா இடையே அணுவாயுதங்களின் எண்ணிக்கையை குறைப்பது தொடர்பாக நியூ ஸ்டார்ட் என்ற ஒப்பந்தம் கடந்த 2010ஆம் ஆண்டு முதல் இருந்து வருகிறது. தற்போது அமெரிக்காவுடன் ஏற்பட்டுள்ள மோதல் காரணமாக இந்த ஒப்பந்தத்தில் இருந்து விலகுவதாக ரஷ்யா அறிவித்தது. மேலும் அணுவாயுத விவகாரத்தில் இனி கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க மாட்டோம் என்றும் அறிவித்துவிட்டது. இருப்பினும் பிப்ரவரி 2026க்கு பிறகு ஒரு வருடத்திற்கு ஒப்பந்தத்தின் வரம்புகளை கடைபிடித்ததாக ரஷ்ய அதிபர் புட்டின் அறிவித்தார். ஏனெனில் உலகளாவிய ஸ்திரத்தன்மைக்கு இது மிகவும் முக்கியம் என்று அவர் கூறினார்.